வேதம் வேணா ஒத்துக்கணும். அவங்கள தூக்கக்கூடிய வேதம், அவங்க அதை கடைபிடிக்க முடியும். விதவை அது மாதிரி செய்வாங்க. நான் தான் கடவுளுக்கு நெருக்கமானவன் செய்வாங்க. அவங்களுக்கு சரி, எல்லா மக்களுக்கும் சரியா வருமா? நம்மள மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் இந்த வேலை ரொம்ப காஸ்ட்லியான வேலை தெரியுது. நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏழை வாழைக்கெல்லாம் ஒத்து வர்ற வேதம் இல்லைங்க. இதெல்லாம் பெரிய உயர் ஜாதியா போய் பறக்கணும். பணக்காரனாவது தனியா வச்சா கூட கஷ்டப்பட்டு ஆயிடலாம். உயர் ஜாதியா போய் பறக்க முடியுமா? முடியாது. நமக்கெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். அதுக்குத்தான் நம்ம முன்னோர்கள்லாம் விளங்கி Islam த்தை ஏத்துக்கிட்டாங்க. சரி, இதுல ஒரு வேடிக்கை கேளுங்க. இந்த கடவுளுக்கு படைக்கிறாங்க பாருங்க பொருள். இந்த பொருளை நான் திங்கலாமான்னா திங்க கூடாது, இவர் திங்கலாமான்னா திங்க கூடாது, அவர் திங்கலாமான்னா திங்க கூடாது. யார் திங்கணும்? அதான் லேவியர், லெவ சொன்ன அவர் தான் திங்கணும். லெவ அதான் ஆரியர், ஐயர், அவர் தான் திங்கணும். இங்க பாருங்க, அந்நியன் ஒருவனும் பரிசுத்தமானவைகளில் புசிக்கலாகாது. ஆசாரியன் வீட்டில் தங்கி இருக்கிறவனும் கூலி வேலை செய்கிறவனும் பரிசுத்தமானதில் புசிக்கலாகாது. ஆசாரியன்னா மதகுரு, மதகுரு வீட்டுல தங்கி இருக்கிறவனும் அவங்கிட்ட கூலி வேலை செய்யறவனும் கூட பரிசுத்தமானதை புசிக்க கூடாது. நல்லது திங்கிறதுக்கு கொண்டு வந்தாரு நாங்க மிச்சமா போனா கூட அதுல கொஞ்சம் மூத்திரத்தை, மாட்டு மூத்திரத்தை ஊற்றி அவனுக்கு கொடுக்கணும், அசுத்தமாக்கி. பரிசுத்தமான திங்க கூடாதுங்க. பரிசுத்தமானதை திங்கிறதுக்கு ஒரு ஜாதி, கூலிக்காரனுக்கு வேற மாதிரியான உணவு. கொத்தடிமை பாத்தீங்களா? கொத்தடிமைக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்க, இதுக்கு எதிராக நடத்தணும். இது வேதம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கொடுமையான சட்டத்திட்டங்கள் பாருங்க. அந்நியன் ஒருவனும் பரிசுத்தமானவைகளில் புசிக்கலாகாது. ஆசாரியன் வீட்டில் தங்கி இருக்கிறவனும் கூலி வேலை செய்கிறவனும் பரிசுத்தமானதில் புசிக்கலாகாது. ஆசாரியனுடைய குமாரத்தி, இது லேவியராகமம் 22:10 அடுத்து படிக்கிறது. ஆசாரியனுடைய குமாரத்தி அந்நியனுக்கு வாழ்க்கைப்பட்டால் அவள் பரிசுத்தமானவைகளின் படைப்பிலே புசிக்கலாகாது. அவ ஆசாரிய குடும்பத்தில் பிறந்தவ வேற ஜாதிக்காரனை போய் லவ் மேரேஜ் பண்ணிட்டான்னு சொன்னா அவளும் புசிக்க கூடாது. அதெல்லாம் பாருங்க, எப்படி அதே மாதிரியான கலாச்சாரம் அப்படியே இந்த மனுஷமிருதிங்க. மனுஷமிருதிக்கு ஒரிஜினல் தான். இங்க இருந்து காப்பி, சமஸ்கிருதத்தில் எடுத்தாச்சு, ஜெராக்ஸ் காப்பி. ஒருவன் அறியாமல் பரிசுத்தமானதில் புசித்ததுண்டானால் அவன் அதிலே 5ல் 1 பங்கு அதிகமாய் கூட்டி பரிசுத்தமானவைகளோடு கூட ஆசாரியனுக்கு கொடுக்க கடவன். ஒருத்தன் இந்த கீழ் ஜாதியில உள்ள ஒருத்தன் வந்து அந்த பரிசுத்தமானதை எடுத்து தின்னுட்டான்னு சொன்னா இந்த ஆசாரியார் என்ன பண்ணணும்? 1க்கு 5 பங்கு பெனால்டி போட்டு கொண்டாந்து குடுறான்னு வாங்கணும். அதை வந்து இஸ்ரவேல் ராஜாக்கள் ஆட்சி பண்ணக்கூடிய நாட்டுல அந்த ஆட்சி செய்து கொடுக்கும் கர்த்தருடைய கட்டளையில. என்ன இது சட்டம்? என்ன சட்டமா? டைமாச்சா? சரி. அப்ப நல்லா கேளுங்க. அப்ப இவன் சொல்றானா இல்லையா, காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து, நான் செஞ்சா ஒரு தண்டனை, நீ செஞ்சா ஒரு தண்டனை. இது என்ன இது? உன்கிட்ட உள்ள சுத்தமான தின்னுட்டான்னு சொன்னா வேணும்னா அதையே திருப்பி கேளு, ஏண்டா திண்டேன்னு. இவன் தின்னுட்டான்னு சொன்னா கீழே உள்ள மக்கள் 5 மடங்கு சேர்த்து கொண்டாந்து கொடுக்கணுமா இவனுக்கு? ஆசாரிய விட்ட மட்டும் திங்க கூடாதான். புரோகிதத்தை எல்லாம் தகர்த்து தரைமட்டமாக்குன்னு நான் சொன்ன நேத்து அது ஐயா அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க, புரோகிதம் கூடாதுன்னு. புரோகிதம் கூடுன்னு பைபிள் சொல்லுது. புரோகிதம் கூடாது என்பது அவர்களுடைய கொள்கையாக இருந்தால் இந்த பைபிளை இனிமே அவங்க வேதம் சொல்ல முடியாது.
இந்த வாதங்களை கவனம் சொல்ல வேண்டும், கவனம் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். பொதுவாக ஒரு விஷயத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாதங்களுக்கு ஐயா ஜவஹர் அவர்கள் மட்டுமல்ல, கோபால் அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து நீங்கள் உட்கார வைத்தாலும் அவர்கள் இப்படித்தான் சொல்லுவார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சி பிஷப்பை அழைத்துக் கொண்டு வந்தாலும் இப்படித்தான் சொல்வார்கள். இந்த மாதிரியான தர்க்க ரீதியா ஆதாரபூர்வமாக காட்டக்கூடிய குற்றச்சாட்டுகள் வரும்போது வேற வேற விஷயங்கள் தான் பேசுவாங்க. அவர் நீங்க ஐயாவை நீங்க குறையாக நினைக்கக்கூடாது. உலகத்துக்கே கத்தோலிக்க தலைவர் கோபால் இதுதான் சொல்லுவார். அது மாதிரி ரோம புராட்டஸ்டன்ட் தலைவர் ஆர்ச்சி பிஷப் ஆட்சிக்கு வந்தாலும் இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஒருத்தருக்கு வேதம்னு சொல்லி சொல்லுவாங்க, இது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இது பின்னால் சேர்க்கப்பட்டிருப்பாங்க, பிறகு பரிசுத்த வேதம்பாங்க, இது பேப்பர் தான் சொல்லிடுவாங்க, இது ஏற்கனவே ஜீவன் இருக்கும்பாங்க. போட்டு குழப்பி இருக்கிறவன் பைத்தியம் முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது நான் ஐயாவுக்கு மாத்திரம் சொல்லலை. இது நம்ம பல நிகழ்ச்சிகளை நாமளும் வீடியோவில் பார்த்திருக்கிறோம். பல நிகழ்ச்சிகளை உலக அளவுல நடந்த விவாதங்களை எல்லாம் படித்திருக்கிறோம். உலக அளவுல இது மாதிரியான பல இடங்கள்ல இந்த விவாதங்கள் நடந்து இப்படித்தான் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்க என்னமோ சரியா நினைக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்கும். கிறிஸ்தவ இஸ்லாமிய தலைவர்களையும் உலகத்துல யாரோட போய் பேசினாலும், இங்க இருந்து யாரு போய் பேசினாலும் இப்ப நீங்க பார்க்கிற மாதிரி தான் இருக்கும். இத மனசுல வச்சு உங்களை திருப்திப்படுத்தினா இதை கேட்டுக்கிட்டு இருக்கணும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் ஆசாரியர், நான் இதுதான் சொல்ல போறேன். ஏன்னா இது வேதம், இது எழுத்து, ஆனா உயிர் ஜீவன் இருக்குது. இப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னன்னு நீங்க நிலைமை, இது வேதமா இல்லையா? வேதம் இல்லைன்னா தூக்கி போடு. தீர்க்க தரிசனம்னு சொல்லக்கூடாது, சாதாரண ஒரு புத்தகம்னு சொல்லக்கூடாது. அப்படி ஒரு தெளிவான முடிவுக்கு வராத வரைக்கும் அதுல உள்ள அவ்வளவையும் வெளியே கொண்டு வந்து வச்சுதான் ஆகணும். பச்சையாய் அறிவிச்சிருக்கணும். இது வேதம் இல்லை, இது வேதம் இல்லைன்னு ஒரு தடவை சொல்லிக்கிறது, திருப்பி அதுல இருந்துதான் அதிகாரப்படுத்த. எதை வேதம் இல்லை, இது வேதம் இல்லை, அது மூசாவுக்கு வேதம், அப்படியே எழுதி படிக்கணும். பரிசுத்த வேதாகமம், பரிசுத்த வேதாகமம் சொல்லணும். இதெல்லாம் ஆட்களை திசை திருப்புறது. இன்னும் கேளுங்க, அவைகளை ஆசாரியன் முதல் பலனாகிய அப்பத்தோடும் 2 ஆட்டுக்குட்டிகளோடும் கூட கர்த்தருடைய சன்னிதானத்தில் அசைவாட்டும் பலியாக, சும்மா கர்த்தருக்கு ஏமாத்துறது, அசைவாட்டுறது, அசைவாட்டும் பலியாக ஆட்டக்கடவன். கர்த்தருக்கு பரிசுத்தமாகிய அவைகள் ஆசாரியனுடையவைகளாகும். யாருக்கு சேராது? கர்த்தருக்கு இவரை நம்ம படைக்கிறதுக்காக கொண்டு போய் ஆசாரியர்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது. ஐயர் வாழ்கள்கிட்ட அவர் கடவுளுக்கு கர்த்தருக்கு ஆட்டுவார் அப்படி போட்டிருக்கு, அசைவாட்டுவது. இப்படி அசைவாட்டுவாரு, அசைவு கர்த்தருக்கு சேர்ந்துரும், ஆட்டுக்குட்டி ஆசாரியருக்கு சேர்ந்துரும். போட்டிருக்குங்க லேவியர் ஆகமத்துல 23வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுது. இன்னும் வருது. ஆக இது இருந்தா நம்ம தெரியுது என்னன்னு கேட்டா, வர்ணாசிரம தர்மமா தீண்டாமையா இங்க கடவுளையில பிரிச்சு வச்சிருக்காரு மனுஷனை ஜாதி ஜாதியா. இந்த மாதிரி உள்ள சித்தாந்தம் உள்ள புஸ்தகத்தை பற்றி நம்முடைய நிலை என்ன? இதான் நம்முடைய கேள்வி. ஐயா ஜெபமணி அவர்களுக்கு இதுல உடன்பாடு இல்லாம இருக்கலாம். நான் தீண்டாமை எதிர்த்தேன்கிறாரு. ஜெபமணி தீண்டாமை எதிர்ப்பவரா இல்லையா என்பது அல்ல இங்க பிரச்சனை. இந்த புஸ்தகம் இறை வேதமா இல்லையா அதான் கேள்வி. அவர் தீண்டாமைக்கு எதிராக போராடி இருக்கலாம், அவர் வேற என்னென்னமோ சாதனைகள் செஞ்சிருக்கலாம், நாமெல்லாம் செய்யாத கூட அவர் செஞ்சிருக்கலாம். ஜெபமணி ஐயா எத்தகைய தகுதி வாய்ந்தவர், அதை பத்தி நாங்க பேசவே இல்லை. Jainul எவ்வளவு சின்ன பையன், அதை பத்தியும் பேசல. இது வேதம் தானா? இந்த போதனை சரியா? சரி இல்லைன்னா தூக்கி போடு, சரின்னா செயல்படுத்து, ரெண்டுல ஒண்ணு. சரின்னு சொன்னா செயல்படுத்து, இல்லையா தூக்கி போடு. அதான் முடிவு. வேதத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோங்கிற ஒவ்வொரு நேரத்திலையும் நினைவுல கொள்ளணும். நாங்க அப்படி சொல்லல, நாங்க அப்படி சொல்லலைன்னா ஏன் வேதம்னு சொல்றேன், நான் அப்படி நடக்கிறது இல்லை, நான் அப்படி நடக்கிறது இல்லைங்கிறது அல்ல இதுக்கு பதில். இதுக்கு பதில் இது உண்டா, இது ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இதுல இருக்கு இந்த சரக்கு. ஒன்னும் இந்த சரக்கு இல்ல பொய் சொல்லிட்டோம்னு சொல்லுங்க, அதை நிரூபிங்க. இருக்கத்தான் செய்து எவனோ நுழைச்சிட்டான்னு சொல்லுங்க, அப்படியாவது சொல்லுங்க. இதை நீக்கிட்டு மத்தது மட்டும் வேதம்டாவது குறைஞ்சபட்சம் சொல்லுங்க. இது மட்டும் பொய், மீதி எல்லாம் வேதம்டாவது சொல்லுங்க. அப்போ நாங்க ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஆக இப்படித்தான் இதுக்கு பதில் சொல்லணுமே தவிர தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய விஷயங்களை சொல்றது சரியில்லை. இதே கலாச்சாரம் புதிய ஏற்பாட்டிலையும் கூட பிரதிபலிக்குது. நான் முந்தைய சொல்லியிருக்கிறேன் வசனத்துல, மத்தேயு 15:22-27 சொன்னேன். ஒரு கானானிய ஸ்திரீ வந்து என்னுடைய மகளுக்கு பிசாசு பிடிச்சிருச்சு, கொஞ்சம் குணப்படுத்துங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு இவர் என்ன சொல்லணும்? குணப்படுத்துறேன்னு சொல்லணும். ஈசா ஒரு நபியா இருந்தா அப்படின்னா சொல்லி இருப்பாங்க, தீர்க்கதரிசி நல்ல பண்பாடு உள்ளவரா இருந்தா குணப்படுத்துறேன்னு சொல்லணும். இல்லைன்னா அல்லாவுக்கு தான் முடியும்னு சொல்லணும், வேற ஏதாவது சொல்லணும். அவர் பயன்படுத்தினதாக எழுதி வைத்திருக்கிறார்கள், அவர் பயன்படுத்தியிருக்க மாட்டார். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. பிள்ளைகள்ங்கிறது யாரு? யூதர்கள். நாய்க்குட்டிகள்ங்கிறது யாரு? கானானியர்கள். அப்ப இஸ்ரவேல் மாத்திரம் வந்து பிள்ளை, மீதி உள்ளவன்லாம் நாய்க்குட்டின்னா இதான் ஆரியம், இதான் பிராமணியம், இந்த கலாச்சாரம் தான் உலகத்தை கெடுத்தது. இதை இயேசு சொல்லியிருப்பாரா? இயேசுடைய பெயர்ல எழுதினாத்தான் இந்த ஆரிய கலாச்சாரத்தை நிலைநாட்ட முடியுங்கிறதுக்காக செஞ்சிருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. எங்க பிள்ளைக்கு உள்ளத உன் பிள்ளைக்கு தரமாட்டேன்னு சொல்லணும், கொஞ்சம் நியாயம். வந்து கேட்கும் போது குறைஞ்சபட்சம் இயேசு எப்படி சொல்லியிருக்கலாம்? என் பிள்ளைக்கு உள்ளதை உன் பிள்ளைக்கு தர முடியாதுன்னு சொல்லணும். அவர் பார்வையில எப்படி ஆயிருது? இஸ்ரவேலர்கள் எல்லாம் பிள்ளையனா, மீதி பேர்லாம் நாய்க்குட்டி, மிருகஜாதியா. நம்ம உள்பட, ஜெபமணி ஐயா அவர்கள் உள்பட, நான் உள்பட, நடுவர் உள்பட, இங்க இருக்கிற யூத இனத்தை சேராத அவ்வளவு பேர், உலகத்து மக்கள் அவ்வளவு பேரும் நாய்க்குட்டி. இந்த இஸ்ரவேலுங்கிற ஆரிய மாத்திரம் மனுஷன். இந்த சித்தாந்தத்தை சொல்லக்கூடியதுக்கு பேர் வேதம். சொல்லுங்க, முடிவு பண்ணுங்க, இது வேதமா? இது வேதம் ஏத்துக்கிற முடியுமா? இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அப்படி நான் முந்தைய விளக்கிட்டேன்.
இது போக இது வந்து இந்த அதனுடைய போதனைகளுடைய லட்சணத்துக்கு சொன்னேன். இது ஒரு தகுதி. இன்னொரு தகுதி என்ன இருக்கணும்னா, கடவுளுடைய வேதத்துல கேட்கும் போதே சிரிப்பு வரக்கூடிய, தப்புன்னு பளிச்சுன்னு தெரியக்கூடிய முட்டாள்தனமான செய்தி இருக்கக்கூடாது. கேட்டாலே கிறுக்கனா இருக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஒரு சாதாரண மனுஷன் சொன்னா கூட ஜீரணிக்க மாட்டோம், ஒரு புத்திசாலி சொன்னா அதை விட ஜீரணிக்க மாட்டோம், ஒரு தீர்க்கதரிசி சொன்னா அதை விட ஜீரணிக்க மாட்டோம். கடவுள் சொன்னா அவனை பிடிச்சி அனுப்புடா கீழ்பாக்கத்துக்குன்றோம். கடவுளுடைய வேதத்துல கடவுளை கீழ்பாக்கத்துக்கு அனுப்பக்கூடிய லட்சணத்துல செய்தி இருக்குது. பாருங்க, நான் போட்டுக்கிற சட்டை, ஐயா ஜெவமணி அவர்கள் சட்டை போட்டிருக்கிறாங்க. அவங்க போட்டிருக்கிற சட்டைக்கு குஷ்டரோகம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நான் சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? அவர் போட்டுக்கிற சட்டைக்கு குஷ்டரோகம் இருக்குது, இவர் போட்டுக்கிற சட்டைக்கு குஷ்டரோகம் பிடிச்சிருச்சுன்னா ஒத்துக்குவீங்களா?